Welcome to Mayura Creations. Friends, இந்த மாதம் நம்ம என்ன விதைக்கலாம், அதோட என்னென்ன பராமரிப்பு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதோட நம்ம தோட்டத்தோட நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ரோஸ் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நாளாக இந்த ரோஸ் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. எவ்வளோ வச்சுருக்குன்னு பாருங்கள். இதில் நேற்றுக்கு தான் நான் கொஞ்சம் காஞ்சது ஒரு அஞ்சு ஆறு பூக்கிட்ட எல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண கட் பண்ண திரும்பவும் துளிர் விட்டு வந்துட்டே இருக்குது. ரோஸுக்கு வந்து இப்போ கருகிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்குறீங்க. உங்களுக்கு அது நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன். இன்னொரு ஒன் வீக்கில் அந்த வீடியோ தயாராயிரும். ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது முள் சீத்தா. முள் சீத்தா வந்து நான் இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு பேக்கில் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகுது. இது வந்து கொஞ்சம் மலைப்பாங்கான இடங்களில் வளரக்கூடியது. நம்ம சமவெளியில் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்கோம். இப்போது ஓரளவுக்கு ஹைட் வந்திருக்கு. ஆனால் இது எப்போ காய் வைக்கும் அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்ன காய்கறிகள் இப்போ வந்து நம்ம விதைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு வெரைட்டிஸ் எல்லாமே போடலாங்க. ஆனால் கண்டிப்பாக இப்போ வீட்டு thottam ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிழலான பகுதி இருந்தால் மட்டும் போடுங்க. இல்லாதவங்க வெயிட் பண்ணுங்கள். நம்ம சீசனுக்காக வெயிட் பண்ணி அப்புறமா நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. உங்கள் தோட்டத்தில் நிறைய பூச்சி தாக்குதல் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மஞ்சள் இந்த சாரி வெள்ளை பூச்சி அதிகமாக வரக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக உங்கள் தோட்டத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அறுவடை முடிஞ்சது எல்லாமே நீங்கள் மாற்றி திரும்பவும் ரீபாட்டிங் பண்ணலாம். அது மாதிரி பூக்கள் வெரைட்டிஸ் கொஞ்சம் இந்த மாதிரி பூக்கள்லாம் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வாடாது, வாடாமல்லியெல்லாம். இந்த மாதிரி பூக்கள் வந்து நீங்கள் ஒரு சின்ன சின்ன பாட்ஸில் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். தோட்டத்தில் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தெரியும் மாடிக்கு நீங்கள் வரும்போது. பூக்கள் வெரைட்டிஸில் சம்மரை தாங்கி வளரக்கூடிய பூக்கள் நீங்கள் போடலாம். நம்ம நாட்டு வெரைட்டி பூக்கள் எல்லாமே இந்த சம்மரை தாங்கி வளரும். கனகாம்பரம்லாம் நல்ல பூ வைக்குது பார்த்தீங்களா. நாட்டு வெரைட்டி பூக்கள் எல்லாமே இப்போ நல்ல கா பூ பிடிக்குது. கனகாம்பரம், மல்லி, முல்லை இந்த மாதிரியான பூக்கள்லாம். ஃபேன்சி ஃப்ளவர்ஸில் காஸ்மாஸ் வந்து ஒரு எல்லா காலங்கள்லையும் வரக்கூடிய ஒன்று. அது போல் கீரைகள் போடுங்க. இந்த மந்த் வந்து கீரைகள் நல்லா வளருது. கீரைகள் போடும்போது ரொம்ப நல்லா ஆழமாக இருக்கக்கூடிய பேக்கில், கொஞ்சம் பெரிய பெரிய பேக்கில் போடுங்க. நீங்கள் பெரிய பேக்கில் ஏதாவது பிளான்ட் வைக்கிறீங்க அப்படின்னா அதோடவே சேர்த்து கீரைகள் போட்டு விடுங்க. ரோஸ் வச்சுருக்கவங்க ஒரு காலையில் வர்ற ரெண்டு மணி நேரம் வெயில் தவிர மீதி வந்து வெயில் படாத மாதிரி பார்த்து நவுத்தி வச்சுருங்க. ஏன்னா ஹாட் ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு ரோஸ் கருகி போகிற பிரச்சனையெல்லாம் வரும்.
இதில் தர்பூசணி போட்டிருக்கேன். தர்பூசணி இப்போ தான் பிஞ்சு வச்சிருக்குது. இது என்ன ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஹாட் சம்மராக இருக்குது, அதனால் அது அப்படியே கீழேயே படர்ந்து ஒரு குட்டி பிஞ்சாக ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே வச்சிருக்கு. எப்படி ரிசல்ட் இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு என்னென்ன ஃபெர்டிலைசர், இதுக்கு தனியாக ஃபெர்டிலைசர் போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு உங்களுக்கு இதனுடைய ரிசல்ட்டு தர்பூசணி நம்ம பறிக்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன். அதுபோல் பழைய மண்ணெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, நம்ம வந்து ஈல்டு முடிஞ்சிருக்கும், சீசன் இப்போ முடிஞ்சிருக்கும், நிறைய காய்கறி நம்ம போட்டிருந்ததெல்லாம், அந்த மண்ணெல்லாம் திரும்பவும் போட்டு அதோட கொஞ்சம் கொக்கோ பிட்டு வெர்மி கம்போஸ்ட் சரிபதியாக போட்டு போன் மில் அந்த சாணப்பொடி இந்த மாதிரி எல்லா மிக்சிங்கும் நீங்கள் போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்ல ஈல்டு கொடுக்கும். நீங்கள் மண் எடுக்கிற மண்ணை எப்பயுமே வேஸ்ட் பண்ணவே வேண்டாம். அதோட கொஞ்சம் கொஞ்சம் மண் கலவை கலந்து நம்ம போட்டுகிட்டே இருக்கலாம். அது போல் எனக்கு க்ரீன் ஷேடு கிடையாதுங்க, நான் வந்து ஓப்பனில் டெரஸில் தான் வைக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்க இந்த மாதிரி பெரிய பேக்கில் வைங்க. இது வந்து நான் இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு பேக் போட்டிருக்கேன். இந்த மாதிரி பெரிய பேக் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் thottam வந்து இந்த சம்மர்லேயும் நம்ம சக்ஸஸாக கொண்டு வந்துடலாம். இதில் வந்து நான் இங்கே எனக்கு நிழலே கிடையாது. இப்போ நான் காலையில் பத்து மணிக்கு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்துல நிழலே கிடையாது, ஓப்பன் ஓப்பனாக தான் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு பேக்கில் ஃபில் பண்ணியிருக்கேன் மண். நம்ம நார்மலாக போடுற மண் கவலை. இது இதில் வந்து கொழுமிச்சை வச்சுருக்கேன். கொழுமிச்சை வச்சுட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. இது பாருங்கள், பூ வச்சுருக்கு பார்த்தீங்களா? ஒரு செட்டு காய் இருக்குது. அடுத்தது இன்னும் சின்னதும் இருக்குது, சின்னது ரெண்டு காய் இருக்குது. அதோட இப்போ பூவும் வச்சுருக்கு. புதுசாக தழைஞ்சு வர கிளைகளில் எல்லாத்துலேயுமே அப்படியே பூ வச்சு வருது, நல்லா கொழுந்து வருது பாருங்கள். இப்போ இது வந்து நீங்கள் ஓப்பனாக வெயிலில் வைக்கும்போது சின்ன பேக்லேயோ பாட்லேயோ வச்சோம்னா இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்காது. அது வந்து நமக்கு வெயிலை ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால இந்த மாதிரி பெரிய பேக்கில் வச்சிங்க அப்படின்னா இந்த மண்கலவை நமக்கு வேஸ்ட்டாக போகிறதில்ல. நம்ம வந்து இதை ரொம்ப நாள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்ம திருப்பி போடணுங்கிற அவசியமே கிடையாது. கிட்டத்தட்ட நான் நாலு அஞ்சு வருஷமாக மண்கலவையை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு ஈல்டு முடிஞ்சோடனே நம்ம அதை திரும்பவும் க்ளீன் பண்ணி எடுத்து வே வேறு இன்னும் கொஞ்சம் மிக்சிங் சேர்த்து போட்டு வச்சுக்கலாம். இது பாருங்கள், பருப்பு கீரை எவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய பெரிய இலைகள் பாருங்கள். பருப்பு கீரையில் எந்த அளவுக்கு பெரிய பெரிய இலைகளாக வந்திருக்கு. இப்போ இது ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். நல்ல பெரிய பெரிய இலைகளாக வந்து கீரை வச்சிருச்சு. நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் உள்ளேயே பாருங்கள், நான் கத்திரி போட்டிருக்கேன், முள் கத்திரி போட்டிருக்கேன். இந்த வந்து கத்திரிக்காய் நமக்கு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த இதை ஹார்வெஸ்ட் பண்ணோன்னே அடுத்தது நம்ம கத்திரி வந்து ஈல்டு கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த பெரிய பேகு அப்படிங்கும்போது நமக்கு வேஸ்ட்டாக போகிறதில்ல. இந்த பேகு வந்து இதனுடைய நம்ம உள்ளே போடுற மண், பேக்கோட காஸ்ட் இதெல்லாம் சேர்த்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா இதில் இருக்கிற ஈல்டு எடுக்கிறது நம்ம ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே ஈல்டு எடுக்கலாம் இந்த பேகு நமக்கு போகிறதுக்குள்ளே.
அந்த அளவுக்கு வந்து நம்ம பிளான் பண்ணி திரும்ப திரும்ப போட்டுட்டு இருந்தோம்னா போதும், நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பிளான் பண்ணுறவங்க எல்லாருமே கொஞ்சம் பெரிய பேக்காக பிளான் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒரே இதுலேயே ஒரு மூணு நாலு தடவை நீங்கள் விளைச்சல் எடுக்க முடியும். இப்போ இந்த பருப்பு கீரையை நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு விட்டுருவேன். அந்த மாதிரி நமக்கு இந்த கத்திரிக்காய் பெருசாகி ஈல்டு கொடுக்குற வரைக்கும் நம்ம வந்து சின்ன சின்ன கீரைகள், கொத்தமல்லி, வெந் வெந்தயம் இந்த மாதிரி நம்ம திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருக்கலாம். அப்போ நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். எவ்வளோ ஹாட் சம்மராக இருந்தாலும் இந்த மண் சூடாகாது. டச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மண் மட்டும் சூடாகாமல் அப்படியே இருக்கும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த நம்ம கீரையை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா கொத்தமல்லி போட்டு விட்டுட்டு லேசாக இந்த கட்டிங்ஸையே தூக்கி நம்ம மேலே போட்டு விட்டுறலாம். அது வந்து மூடாக்கா ஆயிரும். அப்போ நல்ல உங்களுக்கு க்ரோத் வர்றதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இங்கே பாருங்கள், இதில் அகத்தி வச்சுருக்கேன். இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சது தான். இது நல்ல வெயிலில் தான் வச்சுருக்கேன், நிழல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்ல வெயிலில் தான் வந்துட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா பேக்கில் பதினஞ்சுக்கு பதினஞ்சு பேக்கில் தான் வச்சுருக்கேன். ஆனால் மூடாக்கு போட்டிருக்கேன் பாருங்கள், நல்லா மூடாக்கு போட்டிருக்கேன். அதனால இதில் இருக்க தண்ணி ஈரம் வந்து காயவே காயாது. இது நேற்றுக்கு ஈவினிங் வந்து நான் தண்ணி விட்டேன், அந்த ஈரம் இன்னும் காயவே இல்லை பாருங்கள். அந்த மூடாக்கு வந்து அதுக்கான ஈரத்தை கொடுத்துட்டே இருக்கும், காய விடாது. அப்போ வந்து நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும். எல்லா பேக்கில் வைக்கிறதுமே ஓப்பன் டெரஸில் வைக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா மெக்சிகன் பெட்டூனியான்னு சொல்லிட்டு நிறைய பூ வச்சுட்டே இருக்கும். டெய்லி நிறைய பூ வச்சு கொட்டிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் சம்மரில் வளரக்கூடியது, நல்லா சம்மரை தாங்கி வளரக்கூடியது. இந்த மாதிரி பூக்களும் நீங்கள் மாடியில் வச்சு வளர்க்கலாம். இந்த மாதிரி வளர்க்கும்போது நமக்கு இது வந்து வெயில் அவ்வளோவா அப்சர்வ் பண்ணிக்கிறதுல, பூச்சி தாக்குதலும் அவ்வளோவா இருக்கிறது இல்லை. அந்த இந்த மாதிரி சம்மரை அப்சர்வ் பண்ணி வளரக்கூடிய பிளான்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுபோல் இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப நிறைய எறும்புகள் அதிகமாக வருங்க. அதனால அப்பப்போ கொஞ்சம் தோட்டத்தை பராமரிச்சுட்டே இருங்க. நீங்கள் மாடிக்கு தண்ணி விடுறதுக்கு வரும்போது அந்த செடிகளுக்குள்ளே பாருங்கள், வேஸ்டேஜ் அந்த பழையது நம்ம ரெண்டு மூணு வெரைட்டி அப்போ அப்பப்போ போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வேஸ்டேஜ் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பிடுங்கி மூடாக்கா போட்டுருங்க. அப்படியே விட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வேர் உள்ளேயே நின்றுட்டு இருந்ததுன்னா மற்ற செடிகளை வளர விடாமல் பண்ணிடும். அதனால அதை அப்படியே பிடுங்கி மூடாக்கா போட்டுடலாம், அல்லது பக்கத்தில் இருக்கிற பாட்ஸில் அதை மூடாக்கா போட்டு வச்சிடலாம். அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு காஞ்சு போயிட்டுருக்கிற செடிகளும் அந்த சத்துக்களை உறிஞ்சிக்கிறது தடுத்து நிறுத்திடும். அப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தரும். அதாவது சாமந்தி பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஞ்சு போயிடும். காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிடுங்கி எரிஞ்சிடாதீங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து தழைஞ்சிட்டு வரும், கீழே இருந்து திரும்பவும் அந்த வேர்லேருந்து புதுசாக தழைஞ்சிட்டு வரும். அதனால இந்த காஞ்சதை பிடுங்கி போடாமல் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இது ஃபுல்லாக காயறதுக்குள்ளே அடுத்த செட்டு உங்களுக்கு வரக்க ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் அடுத்த சீசனுக்கானதை கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மண் கலவை கொஞ்சம் வேற போட்டு இதை அப்படியே எடுத்து மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ மக்காச்சோளம்லாம் ட்ரை பண்ணுறவங்க பண்ணலாங்க. மக்காச்சோளம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வர வறட்சியை தாங்கி வளரக்கூடியது தான். மக்காச்சோளம், ஸ்வீட் கார்ன் அதெல்லாம் வந்து இப்போ நம்ம அழகாக ட்ரை பண்ணலாம், நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும்.
பிரண்டை, ரணக்கல்லி இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் நீங்கள் இப்போது பதியம் போடணும்னு நினைக்கிறவங்க போடலாம். இதெல்லாம் வந்து வெயிலுக்கு நல்லா தாங்கி வளரக்கூடியது தான். இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் பதியம் போடுறது ஈஸியாக போடலாம். பிரண்டை வந்துட்டுருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல வெயில் தாங்கி வளரக்கூடிய மூலிகைகள்லேருந்து எல்லாமே இப்போ நீங்கள் வளர்க்கலாம். ரொம்ப அந்த டாலியா அந்த மாதிரியான பிளான்ட்டெல்லாம் வந்து இப்போ நீங்கள் தவிர்த்துறது நல்லது. மற்றபடி வெயிலை தாங்கி, அதாவது எந்தெந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வளருமோ அந்த மாதிரி பிளான்ட்ஸ் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். தக்காளி எல்லாம் ஈல்டு முடிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எல்லாம் காய் வச்சு அது முடியிருக்க ஆரம்பிச்சிரும், சீசன் முடியுதுங்கிறதுனால. அதெல்லாம் அப்பப்போ ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லைன்னா அதில் வந்து அப்படியே வெள்ளைப்பூச்சி, அசுவினி பூச்சி இந்த மாதிரி நிறைய பூச்சிகள் வரக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் தோட்டத்துக்கு வரும்போது அந்த பழைய செடிகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு மண்ணை திரும்பவும் நீங்கள் அதில் கொஞ்சம் சத்துக்கள் சேர்த்துட்டு நீங்கள் போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட இன்றைக்கி கேள்வி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் என்னென்ன காய்கறி போடலாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள்.